ஆ.
இவுங்க செய்யிற சாப்பாடு எல்லாத்துலயும் புளி இருக்கும்.
ஆ.
புளியில கொழம்பு வச்சு அதுல கத்திரிக்காய் போட்டீங்கன்னா அது கத்திரிக்காய் கார குழம்பாயிடுது. அதுலயே நீங்க மீன் போட்டீங்கன்னா மீன் குழம்பாயிடுது.
ஓ.
அதுலயே கருவாடு போட்டீங்கன்னா கருவாடு குழம்பாயிடுது. இப்படியே ஒரே கொழம்பு ஒரே மாதிரி இருக்கு.
ஐட்டத்தை மட்டும் மாத்திட்டே இருக்கானுங்க.
கேட்டா அது கொழும்பு. நம்மெல்லாம் ராஜ்மா, சோலே, மட்டர் பன்னீர், பாலக் பன்னீர், அப்புறமா தால் சாவல் இதெல்லாம் சாப்பிட்டு பழக்கம். இவங்க எல்லாமே சோறு, 3 டைம் சாப்பாடு.
ஆ.
இவுங்க செய்யிற சாப்பாடு எல்லாத்துலயும் புளி இருக்கும்.
ஆ.
புளியில கொழம்பு வச்சு அதுல கத்திரிக்காய் போட்டீங்கன்னா அது கத்திரிக்காய் கார குழம்பாயிடுது. அதுலயே நீங்க மீன் போட்டீங்கன்னா மீன் குழம்பாயிடுது.
ஓ.
அதுலயே கருவாடு போட்டீங்கன்னா கருவாடு குழம்பாயிடுது. இப்படியே ஒரே கொழும்பு ஒரே மாதிரி இருக்கு.
ஐட்டத்தை மட்டும் மாத்திட்டே இருக்கானுங்க.
கேட்டா அது கொழும்பு. நம்மெல்லாம் ராஜ்மா, சோலே, மட்டர் பன்னீர், பாலக் பன்னீர், அப்புறமா தால் சாவல் இதெல்லாம் சாப்பிட்டு பழக்கம். இவங்க எல்லாமே சோறு, 3 டைம் சாப்பாடு.